எப்பக்கம் திரும்பினாலும் தையிட்டு விகாரை மையப்படுத்திய பிரச்சனை பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஒருபுறம் தையிட்டு விகாரை நாங்கள் எப்படியாவது மீட்டு விடுவோம் என்கின்ற களத்தில் காணிகளை இழந்தவர்கள் அதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு அரசியல் சார்ந்தவர்களையும் அவர்கள் சந்திக்கக்கூடிய களங்களை எடுத்து அதற்கான நகர்வுகள் முன்னேறி கொண்டிருக்கின்றது. இன்னொரு புறம் தையிட்டு விகார் விடயத்தில் இவர் தலையிடக்கூடாது, அவர் தலையிடக்கூடாது என்கின்ற எதிர்ப்புகளும் இருக்கின்றன. குறிப்பாக vaithiyar arjuna இந்த விடயத்தில் தலையிடக்கூடாது என்று காணிகளை இழந்தவர்கள் கடுமையாக எச்சரித்தார்கள் என்கின்ற செய்திகள் நேற்று பரவலாக பரவிக்கொண்டிருந்தன. இந்த சூழலில் அப்படி எச்சரித்தவர்கள் காணிகளை இழந்தவர்கள் அல்ல, அவர்கள் காணிகளை இழந்தவர்கள் போன்று ஒரு பொய்யான தகவலை எடுத்துக்கொண்டு வைத்தியர் அர்ஜுனாவை திட்ட வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் அல்லது வைத்தியர் அர்ஜுனாவை அர்ச்சிக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் அவர்கள் இதுபோன்ற நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறார்கள் என்கின்ற ஒரு செய்திகள் வருகின்றன. அதே வேளையில் தற்பொழுது தையிட்டு விகார் விடயம் எந்த கோணத்தில் நகர்ந்து கொண்டிருக்கின்றன, அந்த தையிட்டு விகாரை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய முக்கிய தேரர்கள் சொல்லக்கூடிய விடயங்கள் என்ன, அரசு சார்பில் எடுத்து வைக்க இருக்கக்கூடிய செய்திகள் என்ன, அதுபோல தற்பொழுது தமிழர்களுக்கான காணி கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதா, அதற்கான நகர்வுகள் எடுக்கப்பட்டுவிட்டது என்கின்ற செய்தி உண்மைதானா போன்ற பல விடயங்களை மையப்படுத்திய செய்திகளை நாம் இங்கு பார்க்க வேண்டியது இருக்கின்றது. தையிட்டு விகாரை மையப்படுத்திய விடயம் என்கின்ற பொழுது அதிலே பல அரசியல் இருக்கின்றன. குறிப்பாக தையிட்டு விகாரில் புத்தர் சிலையை வைத்து நாங்கள் இங்கு ஒரு விகாரை அமைத்து எங்களுடைய வழிபாடாக இதை கொண்டு வர இருக்கிறோம் என்று தமிழர்களுடைய பகுதியை ஆக்கிரமித்துக் கொண்டார்கள் சிங்களத்தை சார்ந்தவர்கள். அதன் பின்பு இராணுவம் சார்ந்த களங்கள் அங்கு இருக்கிறது என்கின்ற அடிப்படையில் தமிழர்களுடைய ஒட்டுமொத்த நிலங்கள் அங்கு எடுக்கப்பட்டது. இந்த நிலங்கள் இராணுவம் சென்ற பின்பு தங்களுக்கு கிடைக்கும் என்கின்ற செய்தி அவர்களிடம் உறுதிப்படுத்தப்பட்டது. எனவே அதை நம்பிக்கொண்டு தமிழ் சொந்தங்கள் இருந்தார்கள். ஆனால் தையிட்டு விகாரை நடத்தி கொண்டு இருக்கக்கூடியவர்கள் மேலும் மேலும் அங்கு கட்டடங்கள் கட்டுவதற்கான களங்களை எடுத்ததும், மீண்டும் புத்தர் சிலையை கொண்டு வந்து அங்கு நிறுவுவதற்கான முயற்சிகள் எடுத்ததும் தமிழர்கள் மத்தியிலே ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்துகிறது. எனவே பல அரசியல் கட்சி சார்ந்த தலைவர்களை போய் சந்திக்கின்றார்கள். நாங்கள் காலாகாலமாக வைத்திருந்த எங்களுடைய காணிகளை இவர்கள் எடுத்துக்கொண்டு அங்கு விகார் அமைப்பதற்கான களங்களை எடுக்கிறார்கள். நீங்கள் எங்களோடு களத்தில் நின்று போராடி எங்களுக்கான இந்த காணிகளை மீட்டுக் கொடுங்கள் என்று தமிழ் சொந்தங்கள் ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவர்களையும் போய் சந்திக்கின்றார்கள். அப்படி சந்திக்கின்ற பொழுது முதன்மையான கட்சியாக இருக்கக்கூடிய தமிழ் அரசு கட்சி இதற்கான களத்தை எடுக்கும் என்று அவர்கள் நம்பினார்கள். ஆனால் அதற்கு சரியான பதில் கிடைக்கவில்லையால் அந்த முயற்சிகளை தமிழரசு கட்சி எடுக்கவில்லையா என்கின்ற விடயத்திற்கு நமக்கு தெளிவான பதில் இல்லை.
ஆயினும் பல அரசியல் கட்சி தலைவர்கள் அமைதி காத்தார்கள் என்கின்ற ஒரு குற்றச்சாட்டை காணிகளை இழந்தவர்கள் வைக்கக்கூடிய ஒரு களத்தை நம்மால் பார்க்க முடிகின்றது. அப்படி என்றால் அவர்களுடைய போராட்ட களத்திற்கு பல அரசியல் கட்சி தலைவர்கள் அமைதி காத்து விட்டார்கள் என்பதுதான் பதிவாக இருக்கின்றது. இந்த சூழலில்தான் அவர்கள் தையிட்டு விகார் விடயத்தை கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இடத்திடம் எடுத்துக்கொண்டு சென்றிருக்கிறார்கள். அப்பொழுது அவர், நான் உங்களுக்கு ஆதரவாக நிற்கின்றேன், நான் சொல்லக்கூடிய வழிமுறைகளை நீங்கள் பின்பற்றுங்கள், இந்த காணியை நாம் மீட்டெடுப்பதற்கான ஒரு களமாக அது அமையும் என்று கூறிவிட்டு போராட்டக்காரர்களோடு அவர் கைகோர்த்து கொள்கிறார். அப்படி கைகோர்த்து கொள்ளக்கூடிய சூழலில் அவர் பல போராட்டங்களை அறிவிக்க வேண்டிய ஒரு இக்கட்டு ஏற்படுகின்றது. அந்த போராட்டங்களை அறிவித்து அந்த காணிகளை மீட்பதற்கான ஒரு களங்களை எடுக்கிறார். மற்ற அரசியல் கட்சிகள் வேடிக்கை பார்த்து விடுகின்றன. எனவே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் எடுத்த அந்த போராட்டம் ஒரு சரியான இலக்கை நோக்கி நகர்ந்ததா என்கின்ற கேள்வி எழும்பிவிட்டன. இதே நேரத்தில் vaithiyar arjuna போன்றவர்கள் எந்த அரசியல் கட்சி தலைவர்களையும் நாங்கள் நம்புவதற்கு தயாராக இல்லை என்கின்ற அடிப்படையில் அவர்கள் சுயேட்சையாக சில முடிவுகளை எடுப்பதற்கான களங்களை எடுத்தார்கள். அந்த சுயேட்சையாக அவர்கள் எடுத்த முடிவுதான் அவர்கள் அந்த தேரர்களை போய் சந்தித்தது. மக்களுடைய பிரச்சனைக்கு நீதிமன்றம் தான் தீர்வாக இருக்கும் என்கின்ற களங்களை அவர்கள் எடுத்து வைத்தது. இவைகளை மையப்படுத்திய நகர்வுகள் இந்த விடயத்தை பரபரப்பாக பேச வைத்தது. அதுபோல vaithiyar arjuna மீது பலர் எடுத்து வைத்த விமர்சனங்கள், தையிட்டு விகாரை மையப்படுத்தி பலர் எடுத்து வைத்த விமர்சனங்கள் கூட இந்த தையிட்டு விகார் விடயத்தை பல மட்டங்களுக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு களத்தை நோக்கி நகர்ந்தது. இப்படிப்பட்ட சூழலில் தையிட்டு விகார் தமிழர்களுக்கு அந்த அவர்களுடைய காணிகள் தமிழர்களுக்கு மீண்டு கிடைக்குமா என்கின்ற கேள்விகள் எழும்பிய பொழுது அதற்கான ஒரு நடவடிக்கையை எடுப்பதாக தையிட்டு விகார் அந்த நிர்வாகத்தை சார்ந்த தேரர்கள் தெரிவித்திருந்தார்கள். எங்களுக்கான தேவையான இடங்களை நாங்கள் எடுத்துவிட்டு மீதம் இருக்கக்கூடிய இடங்களை நாங்கள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கொடுத்து விடுவோம் என்று அறிவித்திருந்தார்கள். ஆனால் தற்பொழுது அரசு சார்பில் என்ன சொல்லப்பட்டிருக்கின்றது? இன்று காணிகளை இழந்தவர்களும் அந்த அரசின் அந்த பிரதேச தலைவராக இருக்கக்கூடிய பிரதீபன் அவர்களை சந்திக்கக்கூடிய ஒரு களத்தை எடுக்கிறார்கள். அப்படி சந்தித்த பொழுது அங்கு பேச்சுவார்த்தை நடைபெறுகின்றது. இந்த பேச்சுவார்த்தையில் என்ன தீர்வு எட்டப்பட வேண்டும் என்கின்றதை மையப்படுத்தி காணிகளை இழந்தவர்கள் தங்களுடைய கருத்துக்களை பதிவிடுகின்றார்கள். எங்களுடைய காணி என்பதற்கு எங்களிடம் பெரும் அடையாளங்கள் இருக்கின்றன, அரசு சார்பில் கொடுக்கப்பட்ட ஆவணங்கள் இருக்கின்றன. அப்படிப்பட்ட சூழலில் எங்களுடைய காணிகளை எங்களிடம் கொடுத்து விடுங்கள் என்று கேட்பதற்கு நாங்கள் இவ்வளவு போராட வேண்டியது இருக்கிறது, இவ்வளவு பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது இருக்கிறது, எங்களுடைய சராசரி வேலைகளை எங்களால் செய்ய முடியவில்லை, இந்த போராட்ட களத்தை மையப்படுத்திய பயணமே எங்களுடைய பெரும் பயணமாக இருக்கிறது.
எனவே எங்களுடைய காணிகளை மீட்டு தருவதற்கான ஒரு களத்தை நீங்கள் எடுக்க வேண்டும் என்று அந்த பிரதேச செயலாளர் அவர்களிடம் இந்த கருத்துக்களை கொண்டு போய் வைக்கிறார்கள் அந்த காணிகளை இழந்தவர்கள். இன்று அதற்கான பேச்சுவார்த்தை நடந்து முடிந்த பின்பு அதற்கான ஒரு முடிவு எட்டப்படுகின்றது. பிரதீபன் அவர்கள் அந்த முடிவை அறிவிக்கின்றார். அவர் என்ன அறிவிக்கின்றார் என்றால், 3 தவணையாக இந்த காணிகளை இழந்தவர்களுடைய காணிகள் ஒப்படைப்பதற்கான களங்கள் எடுக்கப்படும் என்றும், கூடிய விரைவில் அதற்கான நடைமுறை சாத்தியங்கள் கையில் எடுக்கப்படும் என்றும் குறிப்பிடுகின்றார். உடனடியாக காணிகளை அப்புறப்படுத்துங்கள் என்று நாம் அவர்களிடம் சொல்ல முடியாது. எனவே 3 தவணையாக முதலில் ஒரு சிலருக்கான காணிகளை மீட்டுக் கொடுப்போம், இரண்டாவது முறையாக ஒரு சிலருக்கான காணிகளை மீட்டுக் கொடுப்போம், மூன்றாவது முறையாக மிச்சமுள்ளவர்களுடைய காணிகளை மீட்டுக் கொடுப்போம் என்று பிரதீபன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். அதுபோல இன்னொரு விடயத்தையும் மிக தெளிவாக அவர் எடுத்து வைத்திருக்கின்றார். கண்டிப்பாக அந்த பகுதியில் வேறு எந்த கட்டடங்களும் கட்டுவதற்கான அனுமதியை அரசு கொடுக்கவில்லை. அப்படி கட்டுவதற்கான முயற்சிகளை அவர்கள் எடுத்தால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு அரசு எந்த சூழலிலும் அஞ்சாது என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். இந்த நேரத்தில் அந்த தையிட்டி விகாரை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பிரதான தேரர்கள் ஒரு செய்தியை எடுத்து வைத்திருக்கின்றார்கள். தற்பொழுது உள்ள சூழலில் நாங்கள் மேலும் அங்கே கட்டடங்கள் கட்டுவதற்கான எந்த முயற்சிகளையும் எடுக்கவில்லை. எங்களை பொறுத்தமட்டில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு எங்களுடைய அந்த தையிட்டு விகாரில் நாங்கள் அவர்களுடைய இடங்களை எடுத்து நாங்கள் உபயோகப்படுத்தி விட்டோம் என்ற குற்றச்சாட்டுகள் எங்களை தாக்கி கொண்டிருக்கக்கூடிய சூழலில் அவர்களுக்கான அந்த இடங்களை கொடுப்பதற்கான முயற்சிகளையும் நாங்கள் எடுத்துக்கொண்டு இருக்கிறோம் என்ற செய்தியை அவர்கள் வைக்கின்றார்கள். தற்பொழுது உள்ள சூழலில் தையிட்டு விகார் எதனை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது? தமிழர்களுடைய காணி கிடைப்பதற்கான ஒரு களமாக அது இருக்கின்றதா, அல்லது மீண்டும் அது ஏமாற்றப்படக்கூடிய ஒரு களமாக அமைகின்றதா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டியது இருக்கின்றது. இந்த இரண்டு, ஒரு அரசு சார்ந்த ஒருவர் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்தும் தேரர் அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்தையும் வைத்து பார்க்கின்ற பொழுது நாம் சற்று கவனமாக இருந்து இதை பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. எனவே காத்திருப்போம். நல்ல செய்திகள் வரும் என்ற நம்பிக்கையில் நன்றியுடன் இன்பா.